ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம சென்னை ஹாட் சமையலில் ரொம்ப ரொம்ப சுவையான காளான் பிரியாணி செய்யலாம் வாங்க. காளான் பிரியாணி செய்கிறதுக்கு 1.5 ஆளாக்கு பாசுமதி ரைஸ் நான் எடுத்திருக்கேன். 1.5 ஆளாக்குன்னா அரை கிலோவுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். 15 நிமிஷத்துக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் காளான் வந்து ஒரு பேக்கெட் காளான் வந்து 50 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். அதை சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த சுவையான பிரியாணி செய்கிறதுக்கு இப்போ நம்ம அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சாச்சு. தேவைக்கேற்ப ஆயில் சேர்த்துட்டு பட்டை சோம்பு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதில் வதக்கி விட்டுட்டு 3 பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்தாச்சு. உப்பு கொஞ்சம் போட்டு அதில் வதக்கிக்கங்க. நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறேன்ப்பா. கல் உப்பு யூஸ் பண்ணிக்கங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு பழமான தக்காளி பழங்களை எடுத்து 3 பழங்களை நீல வாக்கில் கட் பண்ணி அதில் சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப சுவையான காளான் பிரியாணி ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்திடலாம். பச்சை மிளகாவும் 3 போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா எடுத்து இதில் கட் பண்ணி போட்டிருக்கேன். கட் பண்ணினா என்னன்னு கேட்டிங்கன்னா வேர் பகுதியை எடுத்துகிட்டு அப்படியே பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்குங்க. வாசனை நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் வரும். இப்போ எல்லாத்தையும் வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க காளானையும் இதில் சேர்த்தாச்சு. காளான் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, புரோட்டீன் சத்துக்கள் நிறைந்தது தான். மட்டனை விட அதிக சத்துக்கள் காளானில் இருக்குன்னு சொல்கிறாங்கப்பா. இப்போ மசாலா பொடிகளை சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், மட்டன் மசாலா தான் நான் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், சிறிதளவு மஞ்சள் பொடி. மட்டன் மசாலா போட விரும்பலைன்னா பிரியாணி மசாலா சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக நான் வந்து வதக்கி விட்டுட்டேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி அதில் சேர்க்க போகிறோம். ஊற வச்சுருக்க அரிசியை தண்ணி வடிகட்டிட்டு அதில் சேர்த்துக்குங்க. அரிசி எந்த பாத்திரத்தில் அளந்தீங்களோ அதிலிருந்து ஒரு 1.25 அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. அதாவது அரிசி அளந்த பாத்திரத்தில் ஒரு பங்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் 1/4 பங்கு தண்ணி சேர்த்துடுங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பார்த்துக்குங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்குங்க. காரமும் உப்பும் வீட்டுக்கு வீடு அளவு வந்து குறையும் கூடும். அதனால் நம்ம பார்த்து இதில் வந்து சேர்த்துக்கலாம்ப்பா. இப்போ கலந்து விட்டுட்டு மூடி போட்டு கொஞ்சம் வந்து மிதமான ஹீட்டில் வேக விடலாம். ரொம்ப ஹீட் வைக்க வேணாம், ரொம்ப ஸ்லோவாகவும் வைக்க வேண்டாம். மிதமான ஹீட்டில் நல்லா வேக வச்சுடுங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம திறந்து பார்த்தோன்னா சாப்பாடு வந்து பாதி அளவுக்கு வெந்திருக்கும். இந்த மாதிரி பக்குவம் வரும்போது நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து நம்ம லெமன் வந்து இதில் சேர்க்க போகிறோம். லெமன் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தயிர் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு லெமன் பழத்தை சாறு பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். குட்டி லெமன் தான். அதை வந்து நான் இதில் வந்து சேர்த்துட்றேன். இப்போ எல்லா பொருளும் நம்ம சேர்த்துட்டோம். கடைசியாக நெய் தான் நம்ம சேர்க்க போகிறோம். மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து மிதமான ஹீட்டில் வேக விட்டு எடுத்திங்கன்னா நல்ல சாப்பாடெலாம் வெந்து மலர்ந்து அழகாக சூப்பராக வந்திருக்கு. காளான் பிரியாணி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்துக்கள் நிறைந்தது. சிக்கன் மட்டன்லாம் பிடிக்காதவங்க காளான் பிரியாணி செய்து சாப்பிடுங்க.
ரொம்ப அருமையான இந்த பிரியாணி ரெடி ஆயிடுச்சுப்பா. கொஞ்ச நேரம் சிம்மில் போட்டு எடுத்துடணும், அவ்வளவுதான். நெய் தேவைக்கேற்ப மேலே கொஞ்சமாக நம்ம வந்து விட்டோன்னா ரொம்ப வாசனையாக கமகமன்னு செம்மையாக இருக்கும். புதினாவும் நான் கொஞ்சம் போடுறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எடுத்து இப்போ பரிமாறிக்கலாம். சுவையான காளான் பிரியாணி நம்ம வீட்டு மசாலா போட்டு மணக்க மணக்க பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய ஆதரவு இல்லைன்னா தொடர்ந்து நடத்த முடியாதுப்பா, இதுதான் உண்மை. இப்போ சூப்பரான kalan biryani ரெடி. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது.